கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன்.ராதாகிருஷ்ணன் நாகர்கோவிலில் உள்ள அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருடன் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் அங்கு வந்த பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீனவர்களுக்கான பிரச்சினைகள், கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் குறும்பாலை, வாணியக்குடி பகுதியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும் என்றும், ஹெலிகாப்டர் தளம், ஆம்புலன்ஸ் வசதி கொண்ட கப்பல் போன்றவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாஜக வேட்பாளர் பொன்.ராதாகிருஷ்ணன் உறுதியளித்தார்.
இந்த தேர்தலினுடைய வாக்குறுதிகளை நாங்கள் ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம். விமான நிலையம் போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கின்றோம். அவையெல்லாம் நிச்சயமாக நடைமுறைப்படுத்தி
இந்த வாணியக்குடி மட்டும், வாணியக்குடி மீன்பிடி துறைமுகம்.
ஆ குறும்பல வாணியக்குடி குறும்பலை வாணியக்குடி மீன்பிடி துறைமுகம், ஹெலிகாப்டர் தளம், ஹெலிகாப்டருடன் கூடிய ஹெலிகாப்டர் தளம், ஆம்புலன்ஸ் வசதி கொண்ட கப்பல், இவையெல்லாம் மீனவர்களுடைய பாதுகாப்புக்காகவும் உறுதியாக செய்து கொடுப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.